Praise the Lord brothers and sisters. Hosea புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
ஓசியா முதலாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 25 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்கள் எந்த தேசத்து ராஜாக்கள்? யூதா தேசம். ஓசியா முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. யோவாசின் குமாரன் பெயர் என்ன? யெரொபெயாம். ஓசியா முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. யெரொபெயாம் டேஸின் ராஜா. யெஸ்ரயேலின் ராஜா. ஓசியா முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 4. ஓசியாவின் தகப்பன் பெயர் என்ன? பெயேரி. ஓசியா முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 5. கர்த்தரை விட்டு விலகி சோரம் போனது எது? தேசம். ஓசியா முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 6. நீ போய் ஒரு டேஸையும் டேஸையும் உன்னிடமாக சேர்த்துக்கொள் என்று கர்த்தர் ஓசியாவிடம் சொன்னார். சோரஸ்திரியையும் சோர பிள்ளைகளையும். ஓசியா முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 7. திப்லாயிமின் குமாரத்தி யார்? கோமேர். ஓசியா முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 8. ஓசியா கோமேருக்கு பிறந்த முதல் குமாரன் பெயர் என்ன? யெஸ்ரயேல். ஓசியா முதலாம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள். கேள்வி எண் 9. எதை ஒழிய பண்ணுவேன் என்று கர்த்தர் ஓசியாவிடம் கூறினார்?
இஸ்ரவேல் வம்சத்தாரின் ராஜ்யபாரத்தை. ஓசியா முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 10. யேகூவின் வம்சத்தாரிடத்தில் கர்த்தர் விசாரிப்பது என்ன? யெஸ்ரயேலின் இரத்த பலி. ஓசியா முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 11. டேஸ் காலத்திலே யேகூவின் வம்சத்தாரிடத்தில் யெஸ்ரயேலின் இரத்த பலியை விசாரிப்பதாக கர்த்தர் கூறினார். இன்னும் கொஞ்ச காலத்திலே. ஓசியா முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 12. எதை முறிப்பேன் என்று கர்த்தர் கூறினார்? இஸ்ரவேலின் வில்லை. ஓசியா முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. கர்த்தர் இஸ்ரவேலின் வில்லை முறிக்கும் இடம் எது? யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கு. ஓசியா முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 14. யாருக்கு இரக்கம் செய்வதில்லை என்று கர்த்தர் கூறினார்? இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு. ஓசியா முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 15. டேஸ் வம்சத்தாரை டேஸ் அகற்றி விடுவேன் என்று கர்த்தர் கூறினார். இஸ்ரவேல் வம்சத்தாரை முழுவதும் அகற்றி விடுவேன் என்று. ஓசியா முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 16. நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வதில்லை, நான் அவர்களை முழுவதும் அகற்றி விடுவேன் என்று சொல்லி ஓசியாவின் குமாரத்திக்கு என்ன பெயரிடும்படி கர்த்தர் கூறினார்? லோருகாமா என்று பெயரிடும்படி. ஓசியா முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 17. கர்த்தர் யாருக்கு இரக்கம் செய்வார்? யூதாவின் வம்சத்தாருக்கு. ஓசியா முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 18. கர்த்தர் யூதாவின் வம்சத்தாரை எவைகளினால் இரட்சிக்க மாட்டார்?
வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரர்களினாலும் ரட்சிக்க மாட்டார். ஓசியா 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 19. தேவனாகிய கர்த்தராலே ரட்சிக்கப்படுபவர்கள் யார்? யூதாவின் வம்சத்தார். ஓசியா 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 20. லோகம்மி என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் என் ஜனமல்ல, நான் உங்கள் தேவனாயிருப்பதில்லை. ஓசியா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 21. அளக்கவும் எண்ணவும் கூடாத கடற்கரை மணலைப் போலிருப்பது எது? இஸ்ரவேல் புத்திரரின் தொகை. ஓசியா 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 22. நீங்கள் என் ஜனமல்ல என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வதற்கு பதிலாக எவ்வாறு சொல்லப்படும்? நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று. ஓசியா 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 23. ஏகமாய் கூட்டப்படுபவர்கள் யார்? யூதா புத்திரரும் இஸ்ரவேல் புத்திரரும். ஓசியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 24. யூதா புத்திரரும் இஸ்ரவேல் புத்திரரும் தங்களுக்கு டேஸ் ஏற்படுத்தி டேஸிலிருந்து புறப்பட்டு வருவார்கள். ஒரே அதிபதியை ஏற்படுத்தி தேசத்திலிருந்து புறப்பட்டு வருவார்கள். ஓசியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 25. எது பெரிதாயிருக்கும்? யெஸ்ரயேலின் நாள். ஓசியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.